ராகு கேது என்றால் என்ன? அந்த கிரகங்கள் நம் வாழ்வில் அதன் ஆளுமை என்ன? மனிதனின் subconscious எனும் நனவிலி மனம் தான் ராகு. அதனால் தான் ஜோதிடத்தில் கனவுகளை பற்றி சொல்பவராகவும் ராகு இருக்கிறார். Wisdom என்று சொல்லப்படும் ஆறாவது அறிவு தான் கேது. எல்லோருக்கும் சிந்தனை உண்டு. அந்த சிந்தனைகளை ராகுவும் கேதுவும் ஸ்டிமுலேட் செய்கிறார்கள். நவகிரகங்களில் ஒவ்வொன்றும் தனக்கென்று உரிய நீள்வட்ட பாதையில் சுற்றுகிறது. ஆனால் ராகுவிற்கும் கேதுவுக்கும் தனிப்பட்ட பாதைகள் எதுவும் இல்லை. பன்னிரண்டு ராசி கட்டங்களில் அதற்கென்று தனிப்பட்ட வீடுகளும் இல்லை. இன்னும் கொஞ்சம் யோசித்தால் அத்தனைக்கும் ஆசைப்படு என்பதுதான் ராகு. ஆசையே படாதே என்று அழுத்துவதுதான் கேது. இரண்டும் பாம்புதான். ஆனால் ஒன்றுக்கு எதிராக இன்னொன்று நகரும். தன் கைகளில் ராகு கேதுவை ஏந்தியவாறு ஈசன், அவர் அருகில் அன்னை பார்வதி. இப்படிப்பட்ட அற்புதமான காட்சியை காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலுக்கு பின்னால் இருக்கும் ஸ்ரீ மகாகாளீஸ்வரர் ஆலயத்தில் தரிசிக்கலாம். மற்றொரு சிறப்பு, ராகு கேது இருவரையும் மனித முகமாக தரிசிக்கலாம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.